செங்கோட்டையில் தேமுதிக சார்பில் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் பெயரில் சிறப்பு பூஜை அன்னதானம். தேமுதிக நிறுவனர் தலைவர் கேப்டன் விஜயகாந்த், பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோர் நல்லாசியுடன் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் பெயரில் தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் செங்கோட்டை குண்டாறு அக்கசாலை விநாயகர் கோவில் சமேத வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் பழனிசங்கர் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் சந்துரு சுப்பிரமணியன், தென்காசி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நெடுவயல் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர செயலாளர் காதர் ஒளி வரவேற்றார். நகர துணை செயலாளர் விஸ்வகர்மன் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த சிறப்பு பூஜை மற்றும் பொதுமக்களுக்கான அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் மாவட்ட IT wing செயலாளர் பிரம்மநாயகம், கடையநல்லூர் ஒன்றிய செயலாளர் லிங்குசாமி, செங்கோட்டை ஒன்றிய செயலாளர் குமார், தென்காசி ஒன்றிய செயலாளர் ராசு என்ற ராஜேந்திரன், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அருணா, ஆழ்வார்குறிச்சி பேரூர் செயலாளர் சண்முகம் சேட், ஆலங்குளம் நகர பொருளாளர் தாசன் என்ற ராஜேந்திரன், அச்சம்புதூர் பேரூர் செயலாளர் உதுமான் மற்றும் ஆனந்த் முருகன், வடகரை பேரூர் செயலாளர் மன்சூர், ஆய்குடி பேரூர் செயலாளர் முருகன், பண்பொழி பேரூர் செயலாளர் திருமலைக்குமார், சாம்பவர் வடகரை பேரூர் செயலாளர் ஆறுமுகம், புதூர் பேரூர் செயலாளர் இசக்கி என்ற சுரேஷ், செங்கோட்டை நகர அவைத்தலைவர் செல்லத்துரை, அவை பொருளாளர் சாமிநாதன், துணை செயலாளர் இஎஸ்டி ஒளி, அச்சம்புதூர் தங்கம் ஆறுமுகசாமி, சீவநல்லூர் சரவணன், பொதுக்குழு உறுப்பினர் மாரி செல்வம், செயற்குழு உறுப்பினர் தங்கமாரி, செங்கோட்டை சுடலை உட்பட தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.